நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள ஜெகதீசன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நமது அன்றாட உணவுல இட்லிக்கு அதிக முக்கியத்துவம் உண்டு. ஒரு காலத்தில் இட்லி என்பது பலகாரம். பலகாரம் எப்போ சாப்பிடுவோம்? பண்டிகை காலங்களில் தான், விழா காலங்களில் தான். மற்ற நாட்களில் வீட்டில் பழையது இருக்கும், நீராகாரம் சாப்பிடுவாங்க, கேவுரு கம்மங்கூழ் இருக்கும். ஆனால் இப்போது இட்லி தோசை இல்லாத காலை சிற்றுண்டி இருப்பதே இல்லை. அந்த அளவுக்கு நமது வாழ்வோடு ஒன்றுவிட்ட உணவிது. தென்னிந்திய உணவு வகைகள் எப்பவும் காரம், புளிப்பு, இனிப்புன்னு அறுசுவையும் நிறைந்த உணவாக இருக்கும். இதில் இட்லி குழந்தைகள்லேருந்து வயசில் பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ஏற்ற உணவு. இது உடலுக்கு தெம்பையும் புத்துணர்ச்சியையும் கொடுத்து உடம்பை எப்போதும் உற்சாகமாக வச்சிக்க உதவும். இட்லியின் இந்த குண நலனுக்கு முக்கிய காரணம் அதில் சேர்க்கப்படும் உளுந்து. உளுந்து பயறு வகை பயிர் என்பதால் புரதச்சத்து அதிகமுடையது. நம்ம நாட்டின் எல்லா பகுதிகளிலையும் உளுந்து சாகுபடி ஆகுது. ஜெகதீசனையா, வெங்காயம் சாகுபடி செய்வீங்க, உங்கள் நிலத்தில் கொஞ்சம் உளுந்துக்கு ஒதுக்கி பாருங்க. சித்திரப்பட்டம், தைப்பட்டம், புரட்டாசி பட்டம், இப்படி பல பருவ காலங்களில் உளுந்து சாகுபடி செய்யப்படுது. கடுமையான கொடிய நோயின் தாக்கத்திலிருந்து விடுபட்டவர்களின் உடல் ரொம்ப மோசமாக இருக்கும். அதோட நோயிலிருந்து விடுபட்டாலும் நோயாளி போலவே தோற்றமளிப்பார்கள். இது போன்றவர்களின் உடல்நிலை தேற, தேகம் வலுப்பெற உளுந்து சிறந்த உணவு, சிறந்த மருந்து. உளுந்தை அரிசியோட கலந்து அரைச்சி இட்லியாக்கி சாப்பிட்றது ஒரு வகை. உளுந்த களியாகவோ கஞ்சியாகவோ அல்லது அரிசி சேர்த்து அரைச்சி வேக வச்சியும் சாப்பிட்டு வந்தா தேகம் வலுப்பெறும். எலும்பு, தசை, நரம்புகளின் ஊட்டத்துக்கு உளுந்து நல்லது. அப்புறம் உளுந்து தவிடு நீக்காத பச்சரிசி, சுக்கு, வெந்தயம் இதெல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி களி செஞ்சு பனவெல்லத்துடன் கலந்து சாப்பிட்டா உடல் சூடு தணியுமா. உளுந்த நல்லா பொடி செஞ்சு சலிச்சு அதோட தேவையான அளவு முட்டையின் வெள்ளைக்கருவை கலந்து அடிபட்ட இடத்துல தடவி கட்டு போட்டா இரத்தக்கட்டு விரைவில் நீங்குமா. இடுப்புல தெம்பில்லாதவர்கள் உளுந்து களி செய்து தினமும் சாப்பிடணும். நாற்பது வயதை கடந்தவர்களும், குறிப்பா பெண்கள், பருவமடைந்த பெண்களுக்கு ஊட்டச்சத்து அதிகம் தேவை. இவர்களுக்கு உளுந்தங்கஞ்சி கொடுத்துட்டு வந்தோம்னா உடல் ஆரோக்கியம் பெறும். இவ்வளவு நன்மைகள் இந்த உளுந்துனால. ஒரு அறுபது எழுபது நாட்களில் சாகுபடி செய்து அறுவடையை முடிச்சிடலாம். ஏக்கருக்கு ஆயிரம் கிலோ விளைச்சல் எடுக்கிற விவசாயிகள் டெல்டாவில் இருக்கிறாங்க. உளுந்தோட சேர்ந்து வர்றது தான் பாசி பயிரும்.
பாசிப்பயிரும் உளுந்த போலவே அவ்வளவு நல்லது. நம்மகிட்டயே நிறைய வளம் இருக்கு. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில்? ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? வெளிநாட்டு உணவு வகைகள், கலாச்சாரம், பண்பாடை தேடி ஓடுறோம். அதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறோம். நம்முடைய சூழல், தட்ப வெப்பநிலை இதெல்லாம் வேற. வெளிநாட்டில் இதெல்லாம் இன்னும் வேறுபட்டு இருக்கு. வெளியிடத்து ஆதாரங்களை தவிர்த்து உள்ளிடத்து ஆதாரங்களை பயன்படுத்த முன்வரணும். கிராமத்தில் காலையில் எழுந்து வாயில் ஆள் அல்லது வேலங்குச்சியை வச்சுக்கிட்டு வயலை சுற்றி வருவாங்க விவசாயிகள், பெரியவங்க. இப்படி சுற்றி வர்றது பல பணிகளை செய்து முடிக்க உதவிகரமாக இருக்கும். ஆடு மேய்ச்ச மாதிரியும் ஆச்சு, அண்ணனுக்கு பொண்ணு பார்த்த மாதிரியும் ஆச்சும்பாங்க. பொன்மொழி ஜெகதீசன் ஐயாவுக்கு தெரியாததா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.